வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. ஜனவரி இருபத்தி ஒன்று அறிஞர்களின் அனுபவங்கள் என்கிற தலைப்பிலே தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் இன்று நம்மை சிந்திக்க சொல்லுகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் இந்த உலக மக்கள் உய்வதற்கு, அமைதியாக இன்பமாக வாழ்வதற்கு ஒரு பதினாலு வகை திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அது வேதாத்திரியம் என்று சொல்லப்படுகிறது. அதிலே போருள்ளா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி என்று ஆரம்பித்து அதிலே சிந்தனையோர் வழி வாழ்வு என்கிற ஒரு திட்டத்தை கொடுத்திருப்பார். அது என்ன என்று சொன்னால், இந்த உலகத்திலே பிறந்த எத்தனையோ அறிஞர்கள், தொழிலதிபர்களானாலும் இலக்கியவாதிகளானாலும் தத்துவ ஞானிகளானாலும் அறிவியல் அறிஞர்களானாலும் யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில எண்ணிறந்த அனுபவங்களை சூழ்நிலைகளை சந்தித்து தான் வருகிறார்கள். அப்பேற்பட்டவர்களுடைய அனுபவங்கள் சிந்தனைகளாக பதியப்படுகிறது, சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது என்றால் அவைகளெல்லாம் வருங்கால சந்ததியினருக்கு உறுதுணையாக இருக்கின்றன என்பதுதான் இங்கே செய்தி. அதைத்தான் அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். அறிஞர்களின் அனுபவங்கள் என்பது இப்பொழுது வளருகிற சமுதாயத்திற்கு உறுதுணையாக, அவர்கள் பட்ட துன்பங்கள் எதுவானாலும் அந்த துன்பங்கள் எல்லாம் என்ன, எப்பேற்பட்ட வகையான எப்பேற்பட்ட துன்பங்கள் எல்லாம் வருமோ அதெல்லாம் முன்கூட்டி கணித்து அதனை தவிர்த்து கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு உதவும். அதே போல எப்படியெல்லாம் நம்முடைய திறமையை, தகுதியை, தகைமையை, பொறுமையை எல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது அறிஞர்களின் சிந்தனையின் மாற்பட்டு தான் நமக்கு கிடைக்கக்கூடும். எனவே அறிஞர்கள் என்ன சொல்கிறார்களோ அந்த பட்டறிவு படிப்பறிவு கொண்டு நமக்கு என்ன சொல்கிறார்களோ அவைகளை எடுத்து நாம் வருங்கால சந்ததியினர் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். மிக குறிப்பாக அரசியலிலே அரசியலிலே சிந்தனையோர் வழி வாழ்வு. நாம் படிப்பறிவு என்பதை இங்கே மிகுந்த பெரிய பட்டப்படிப்பு பெற்றதையெல்லாம் நாம் சொல்லவில்லை. பட்டறிவோடு கூடிய படிப்பறிவு. நான் கூட ஒரு கவிதையில கேட்டிருப்பேன், படிப்பினை பெறாதவர் படித்தென்ன பயன் என்று ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அதுபோல படிப்பு என்பது படிப்பினையும் சேர்த்துதான். அப்படி படிப்பினையும் உண்டு பண்ணிய சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிற அறிஞர்கள் சொல்கிற கருத்து இந்த சமுதாயத்திற்கு மிக அருமையாக பயன்படும். அது அரசியலிலும் பயன்படும் என்பதுதான் சிந்தனையோர் வழிவாழ்வு என்பதை மிக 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 வலியுறுத்துகிறார் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் என்கிற செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.